Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் வடை. இது கொஞ்சம் நல்ல வித்தியாசமாகவே இருக்கும். அதே டைமில் நல்ல மொறுமொறுப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இந்த வாழைக்காய் வடை பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வடை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு வெள்ளை பட்டாணி சேர்த்துட்டு இதை ஒரு மூணுலேருந்து நாலு முறை அலசி எடுத்துகிட்டு இதை ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊறி வந்தாச்சு, நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, எட்டு பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்து ஒரு இன்ச் அளவு இஞ்சி தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒம்பது நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரைச்சி எடுத்த இந்த மசாலாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் ஊற வச்ச பட்டாணியும் சேர்த்து இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதே மிக்சிங் பவுலில் மாற்றி தனியாக வச்சுருவோம். இன்றைக்கி இந்த வடை பண்ணுறதுக்கு நான் ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை அந்த தலைப்பகுதி அந்த வால் பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த தோலை ஒரு பீலர் வச்சு அப்படியே பீல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த பீல் பண்ண பிறகு ஒரு முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துருவியால் நல்லா நைஸாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். வாழைக்காய் மொத்த மொத்தமாக வராமல் பார்த்துக்கோங்க. இது தனித்தனியாக தான் இருக்குது. இப்போ இதை தண்ணியில் ஒரு ரெண்டு முறை அலசி எடுத்துட்டு திரும்பவும் அதை தண்ணியிலேயே சேர்த்து அப்படியே வச்சுருவோம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த அந்த வடை மாவில் ஒரு கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நசுக்கி எடுத்த பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்து, கொத்தமல்லி தேவையான அளவு கட் பண்ணி சேர்த்துட்டு கால் கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சதை சேர்த்து நம்ம துருவி அலசி எடுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காயை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதிலிருந்து ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு மீடியம் சைஸ் லெமன் அளவு உருண்டை எடுத்து இதை உள்ளங்கையில் வச்சு ஒரு மீடியம் திக்னஸில் வடைகளாக தட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு ஏற்கனவே ஒரு கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது, அதில் நம்ம தட்டி எடுத்த அந்த வடைகளை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விட்டுருவோம். இந்த மாதிரி நடு நடுவே திருப்பி விடணும், இல்லாட்டி ஒரே சைடு வந்து கலர் கொஞ்சம் டார்க் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ ஒரு சைடு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருவோம். இப்போ வடை நல்லாவே ரெண்டு பக்கமும் பொரிஞ்சு கலர் நல்லாவே மாறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எண்ணெய் ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவுலேயும் நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது நல்ல சூப்பரான கலரில் ரொம்பவே மொறுமொறுப்பான நல்ல டேஸ்டான வாழைக்காய் வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.